வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 101வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 501வது கேள்வி பாருங்கள். ஒரு ஈரிலக்க எண்ணையும் அதன் இலக்கங்களை மாற்றுவதால் கிடைக்கும் எண்ணையும் கூட்டினால் 110 கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வருவோம். மொத்தமாக கொஷினை படிச்சுட்டு வர்றதை விட ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்தோன்னா, ஏன்னா ஆப்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஈரிலக்க எண்ணையும் அதோட இலக்கங்களையும் கூட்டினா கிடைக்கிறது 110 தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், 46ன்னு கொடுத்துருக்காங்க. 46ஓட இலக்கங்களை இடம் மாற்றணும் அப்படின்னா 64ன்னு கிடைக்கும். அப்போ 44ஐயும் 64ஐயும் கூட்டணும்னா 110. ஓகே, இங்கே 64, 64ஓட இலக்கங்களை இடம் மாற்றணும் அப்படின்னா 46, இது ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 110. 56, 56ஓட இலக்கங்களை இடம் மாற்றணும் அப்படின்னா 65, 6 5 11, 121ன்னு வருது. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா 110 வரணுன்ட்டுன்னு. அப்போ இது ஆன்சர் கிடையாது. அதே தான் 65, 65 இலக்கங்களை இடம் மாற்றணும் அப்படின்னா 56ன்னு வரும், 121ன்னு வரும். ஸோ இதுவும் ஆன்சர் கிடையாது. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டு ஆன்சர், ஆப்ஷன் ஏவா பியா அப்படிங்கிறது தான். அடுத்த ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கொடுக்கப்பட்ட அந்த ஈரிலக்க எண்ணிலிருந்து 10ஐ கழித்தால், 10ஐ கழிக்கிறோம், 46லேருந்து 10ஐ கழிச்சோம் அப்படின்னா 36. 10ஐ கழிச்சா கிடைக்கிற ஆன்சர் கொடுக்கப்பட்ட ஈரிலக்க எண்ணின் இலக்கங்களின் கூடுதலின், இலக்கங்களின் கூடுதல்னா 4ஐயும் 6ஐயும் கூட்டினா 10, இலக்கங்களின் கூடுதலின் 5 மடங்கை விட, 5 மடங்குனா இன்ட்டு 5, 15 50, 4 அதிகம், 15 50 ஒரு 4, 54 வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 54 வரல, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு 36 வருது, இது கிடையாது. செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், 64, 64லேருந்து 10 கழிச்சோம் அப்படின்னா 54. இதோ இலக்கங்களுடைய கூட்டி 5ஆல் பெருக்கி 4 கூட்டினா 54 கிடைக்குது. அப்போ நமக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. எப்படி முடிவு பண்ணுறதுன்னு தெரியுதுங்களா? இல்லாட்டி இதை மெத்தடாக போட்டோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அடுத்து 502 பாருங்கள். ஒரு பின்னத்தின் பகுதி மற்றும் தொகுதியின் கூடுதல் 12. இதையும் ஆப்ஷன்லேருந்து வருவோம். பகுதியும் தொகுதியும் கூட்டினா 12 வரணும். 7 5 12 வருது. 6 7 13, இது கிடையாது. 5 7 12 வருது. 5 9 14, இதுவும் கிடையாது. அப்போ மீதி இருக்கிறது ரெண்டு ஆன்சர். பகுதியுடன் 3ஐ கூட்டினால் அதன் மதிப்பு 1/2 ஆகும். மேலே 7 இருக்குது. பகுதி கூட 3 கூட்ட சொல்கிறாங்க. 5 கூட 3 கூட்டினா 8, 1/2ன்னு வரல. அப்போ இது கிடையாது. இந்த ஆன்சர் பாருங்கள், 5 பகுதி கூட 3 கூட்ட சொல்கிறாங்க. 7 கூட 3 கூட்டினா 10, ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10. அப்போ அவங்க சொன்ன 1/2 வருது. So answer option C. இந்த மாதிரிலாம் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் சம் எல்லாத்துக்குமே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்தே போட முடியும். இது எல்லாமே நம்மளோட ஸ்கூல் புக் கொஷின்ஸ் தான். நீங்கள் இதை மெத்தடாக போட்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாத்தையும் நான் ஆப்ஷன்லேருந்தே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். 503 பாருங்கள். ஏபிசிடி என்ற வட்ட நாற்கரத்தில் ஆங்கிள் ஏபிசிடி நாலுத்தையும் கொடுத்துட்டு 4 கோணங்களையும் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சுதா போதும். வட்ட நாற்கரம், வட்ட நாற்கரத்தோட எதிர்கோணங்களுடைய கூடுதல். வட்ட நாற்கரம்னா என்னென்னா ஒரு வட்டத்துக்குள்ளாடி வரையக்கூடிய நாற்கரம். வட்ட நாற்கரத்துடைய எதிர்கோணங்களை கூட்டினா அது 180 டிகிரி வரும். அதாவது வட்ட நாற்கரத்துடைய எதிர்கோணங்கள் மிக நிரப்பு கோணங்களாக இருக்கும். இப்போது ஏ BCD அப்படின்னா ஏவையும் சியையும் கூட்டினீங்கன்னா 180 டிகிரி. இப்போ பாருங்கள், இந்த ஐடியா தெரிஞ்சால் போதும். ஃபஸ்ட்டும் தேர்டும் 120 110 கூட்டினா 180 வரல, அதிகமாக வருது. 120 70 கூட்டினா 180 வருது. 110 ஒரு 120 70 கூட்டினோம் அப்படின்னா 190 வருது. அப்போ இதுவும் கிடையாது. இங்கே 120 110 கூட்டினா 180 வரல. இங்கே பாருங்கள், 120 60 கூட்டினா 180, 70 110 கூட்டினா 180. கரெக்டாக? அப்போ இதில் மட்டும்தான் அந்த ஆப்போசிட் ஆங்கிள்ஸை ஆட் பண்ணால் 180 டிகிரி வருது. ஸோ இதுதான் நமக்கான சரியான விடை. இப்படியும் முடிவு பண்ணலாம். 4 கோணங்களை கூட்டினா 360 டிகிரி வரணும். அப்படி வரல சில ஆன்சரில் அப்படின்னா அதை வச்சும் நம்ம ஒமிட் பண்ணலாம். புரியுதுங்களாமா? வட்ட நாற்கரம்னா எதிர்கோணங்களை கூட்டும் போது 180 டிகிரி வரும். சரிங்களா? அடுத்தது 504 பாருங்கள். ஒரு தொலைக்காட்சி பெட்டியை 5% லாபத்திற்கும் ஒரு குளிர்சாதன பெட்டியை 10% லாபத்திற்கும் விற்பதால் கடைக்காரருக்கு நிகர லாபம் ரூபாய் 2000 கிடைக்கிறது. நம்ம இதுவும் ஒரு ஒரு ஆன்சராக வரும். தொலைக்காட்சி பெட்டியை 5% ப்ராஃபிட்டான். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது டிவியோட காஸ்ட்டு, ரெண்டாவது கொடுத்துருக்கிறது ஃப்ரிட்ஜோட காஸ்ட்டு. இதில் 5% 20,000த்தில் 5% அப்படின்னா 1000. நம்ம ஏற்கனவே பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுலாம் சொல்லியிருக்கோம். 10%னா 2000, 5%னா 1000. அடுத்ததாக குளிர்சாதன பெட்டியில் 10%, 10,000த்தில் 10% அப்படின்னா 1000. ஸோ ரெண்டு ப்ராஃபிட்டையும் சேர்த்தோன்னா என்ன கிடைக்குதுன்னா 2000 கிடைக்குது. அவங்க சொன்ன மாதிரி 2000 வந்துருச்சு. சரி, அடுத்ததுக்கும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துடலாம். இதுவே ஆனால் அவர் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை 10% லாபத்திற்கும், இப்போ இந்த டிவிக்கு 10% ப்ராஃபிட், 10% ப்ராஃபிட்னா என்ன வந்துடும்? 2000 ரூபாய் வந்துடும். குளிர்சாதன பெட்டியை 5% லாஸுக்கு, அப்போ 5%னா 1000, 10%னா 1000, 5%னா அதில் பாதி 500. அப்போ 500 ரூபாய் லாஸ் ஆகுது. இங்கே ரெண்டுமே ப்ராஃபிட்டு ப்ளஸ் பண்ணிட்டோம். இங்கே இது ப்ராஃபிட்டு, இது லாஸ், அதனால் மைனஸ் பண்ணுறோம். இதில் 2000 ரூபாய் ப்ராஃபிட், இதில் 500 ரூபாய் லாஸு. அப்போ டோட்டலாக அவருக்கு எவ்வளோ நிற்கும்னா 1500 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். பாருங்கள், அவரின் நிகர லாபம் ரூபாய் 1500 கிடைக்கிறது. அப்போ முடிஞ்சிச்சு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் எந்த ஆப்ஷனை செக் பண்ணி பார்த்தாலும் இப்படி ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகாது. ஒன்று ஆச்சுன்னா கூட இன்னொன்று ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 20,000, 10,000. வேணா இப்போ சொன்ன மாதிரி மீதி இருக்கிற 4 ஆப்ஷனுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரெண்டுமே உங்களுக்கு மேட்ச் ஆகாது. சரிங்களாம்மா? அடுத்ததாக கேள்வி எண் 505. இரு எண்கள் 5:6 என்ற விகிதத்தில் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலிருந்தும் முறையே 8 கழித்தால் அவற்றின் விகிதம் 4:5 என மாறும். எனில் அந்த எண்களை காண்க. ஒவ்வொன்றா வரும். ரெண்டு எண்கள் 5:6. அப்போ முதல் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரணும், ரெண்டாம் நம்பர் ஆறாம் வாய்ப்பாட்டில் வரணும். அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருதா முதல் நம்பர்? கிடையாது. இங்கே அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருது முதல் நம்பர், ரெண்டாம் வாய்ப்பாடு 6 8 48. முதல் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருது, ரெண்டாவது நம்பர் 56 ஆறாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது கிடையாது. இது அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருது, ஆறாம் வாய்ப்பாட்டில் வருது. சரி, ஓகே. இதில் இன்னொரு விஷயத்தை வச்சும் சொல்லலாம். அஞ்சாம் வாய்ப்பாடு ஆறாம் வாய்ப்பாடு. முதல் நம்பர் சின்னதாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் பெருசாக இருக்குது. முதல் நம்பர் சின்னதாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் பெருசாக இருக்குது. முதல் நம்பர் பெருசாக இருக்குது, ரெண்டாவது நம்பர் சின்னதாக இருக்குது பாருங்கள். அப்போ இது கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் ஆப்ஷன் பி தான். அம்மா நீங்கள் சம்மை போட்டு பார்க்கவே வேண்டாம். இதெல்லாம் போட்டால் ஒரு 5 மார்க் கொஞ்சம் ரேஞ்சுக்கு பெருசாக போகும். நம்ம ஒன்றும் ஸ்கூல் பசங்க கிடையாது. அந்த மாதிரி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு சம் போட்டு பார்க்கணுமோ அவங்க ஆப்ஷனில் கன்ஃபியூஸ் வைப்பாங்களோ அதை நானே சொல்லிவிடுவேன். ஆனால் இங்கே இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு வரவே வராது. இப்போ சொன்னது மாதிரி தான். ஒருவேளை ரெண்டு ஆப்ஷன் அஞ்சாம் வாய்ப்பாட்லேயே வருது, ஆறாம் வாய்ப்பாட்லேயே வருது, சின்னதாகவும் இருக்குது பெருசாகவும் இருக்குன்னா ஜஸ்ட்டு அதை நம்ம மைனஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு அடுத்த ஆன்சரில் வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு இதே மாதிரியே சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு ஆப்ஷன் வந்து 50, 54ன்னு இருந்துச்சுன்னா அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும், ஆறாம் வாய்ப்பாட்டில் வரும். முதல் நம்பர் சின்னது, ரெண்டாவது நம்பர் பெருசு இப்படின்னு வந்திருக்கா. அடுத்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ரெண்டுலேருந்து 8 கழிக்கிறோம். 50ல் 8 கழிச்சோன்னா 42, 54ல் 8 கழிச்சோம் அப்படின்னா 46. அப்போ நம்பர் என்ன வரணும்னா நாலாம் வாய்ப்பாட்லையும் அஞ்சாம் வாய்ப்பாட்லையும் வரணும். 42 நாலாம் வாய்ப்பாட்டில் வராது, 46 அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வராது பாருங்கள். அப்போ இது கிடையாதுன்னு முடிவு பண்ணிடலாம். ஆனால் இங்கே வரும் பாருங்கள், 8 கழிக்கிறீங்க, 40ல் 8 கழிச்சோன்னா 32, 48, 48ல் 8 கழிச்சோன்னா 40 பாருங்கள். 32 நாலாம் வாய்ப்பாட்டில் வரும், 40 அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும். ஸோ எப்படி இருந்தாலும் உங்களால் ஆப்ஷன்லேருந்தே ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ சொன்ன இந்த 5 கொஷினுக்குமே நான் ஒன்றுத்துக்கு கூட உங்களுக்கு மெத்தடு சொல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷன்லேருந்து ஷார்ட்கட்டில் எப்படி சொல்கிறதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது தெரிஞ்சாலே போதும், அவங்க கேட்குற கொஷினுக்கு நமக்கு தாராளமாக ஆன்சர் பண்ணுற முடியும். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 102வது நாளுக்கான வினாக்கள். இதில் 506வது கேள்வி, 4 இந்தியர்கள் மற்றும் 4 சீனர்கள் சேர்ந்து 3 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறார்கள். 2 இந்தியர்கள் மற்றும் 5 சீனர்கள் சேர்ந்து அதே வேலையை 4 நாட்களில் முடிக்கிறார்கள் எனில் இப்பணியை தனியாக ஒரு இந்தியர் எத்தனை நாட்களில் செய்வார்? ஒரு சீனர் தனியாக எத்தனை நாட்களில் செய்வார்? கேள்வி எண் 507. அட்சயா தனது பணப்பையில் 2 ரூபாய் நாணயங்களையும் 5 ரூபாய் நாணயங்களையும் வைத்திருந்தாள். அவள் மொத்தமாக ரூபாய் 220 மதிப்புடைய 80 நாணயங்களை வைத்திருந்தாள் எனில் ஒவ்வொன்றிலும் எத்தனை நாணயங்கள் வைத்திருந்தாள்? அடுத்ததா கேள்வி எண் 508. இரு வெவ்வேறு அளவு விட்டமுடைய குழாய்கள் மூலம் ஒரு நீச்சல் குளத்தில் முழுமையாக நீர் நிரப்ப 24 மணி நேரம் ஆகும். அதிக விட்டமுடைய குழாயை 8 மணி நேரமும் குறைந்த விட்டமுடைய குழாயை 18 மணி நேரமும் பயன்படுத்தி நீர் நிரப்பினால் நீச்சல் குளத்தில் பாதி அளவு நீர் நிரம்பும் எனில் தனித்தனியாக அந்த குழாய்களை கொண்டு நீச்சல் குளம் முழுவதிலும் நீர் நிரப்ப ஆகும் கால அளவுகளை காண்க. தனித்தனியாக நிரப்புறதுக்கு பெரிய குழாய்க்கு எவ்வளோ நேரம் ஆகும், சின்ன குழாய்க்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 509. ஏ மற்றும் பி ஆகியோரோடு மாத வருமானங்களின் விகிதம் 3:4 அவர்களுடைய செலவுகளின் விகிதம் 5:7 இருக்கின்றன.
ஒவ்வொருவரும் மாதம் ரூபாய் 5000 சேமிக்கிறார்கள் எனில் அவர்களுடைய மாத வருமானத்தை காண்க. கேள்வி எண் 510. 5 வருடங்களுக்கு முன்பு ஒருவருடைய வயதானது அவருடைய மகனின் வயதைப் போல 7 மடங்காகும். 5 வருடங்கள் கழித்து அவருடைய வயதானது மகனின் வயதைப் போல 4 மடங்காக இருக்கும் எனில் அவர்களுடைய தற்போதைய வயது என்ன? இந்த 5 கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களோட ஸ்கூல் புக் தான், ஸ்கூல் புக் கொஷின்ஸ் தான். டிஆர்பி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு நிச்சயமாக இந்த மாதிரியான கொஷின்ஸை எதிர்பார்க்கலாம். ஏன்னா டெட்லேயே பார்த்துருப்போம், அவங்க ரொம்ப எளிமையான கேள்விகள்லாம் கேட்கல, கொஞ்சம் ஒர்க் வேலை வாங்குறது மாதிரியான கேள்விகளை தான் கேட்டாங்க. அப்போ இந்த கொஷின்லாம் கேட்குறாங்கன்னா நம்ம மெத்தடாக போடாமல் ஆப்ஷன்லேருந்து இப்போ நாளைக்கு சொல்லும் போதுமே இந்த 5 கேள்விகளுக்கும் மெத்தட் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. கீழே ஆப்ஷன் வந்து நீங்கள் எப்படி டக்கு டக்குன்னு ஆன்சரை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறோம். ஸோ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும், எக்ஸாமில் உங்களால் ஈஸியாக அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேவா? ஓகே, ஆன்சர்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விடைகளை சொல்கிறேன். Thank you.